الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பரந்த இந்த உலகத்தை படைத்து ஏராளமான உயிரினங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். அத்தகைய படைப்புகளில் மிகச்சிறந்த உயர்ந்த அறிவு பெற்ற திகழக்கூடிய படைப்பாக ஒன்றாக மனிதனை இறைவன் படைத்திருக்கின்றான். சிறந்த படைப்புகளாக திகழக்கூடிய நம்மை இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக விட்டுவிடாமல் ஒவ்வொரு மனிதருக்கும் குறிப்பிட்ட அவகாசத்தையும் கால கெடுவையும் வழங்கி இந்த உலக வாழ்க்கை எத்தகைய வாழ்க்கையை இவன் தேர்ந்தெடுக்கின்றான் என்பதை ஒரு சோதனை சோதிப்பதற்காக இறைவன் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய சிந்தனைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தை விட்டு நாம் மரணிக்க இருக்கின்றோம்.
நிரந்தரமாகவே இந்த உலகத்தில் நாம் இருப்ப இருப்பதில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் மரணிக்க இருக்கின்றோம். அப்போது இறைவனுடைய சந்திப்பு, இறைவனிடத்தில் முன்னிலே நிற்கின்ற நேரத்தில் அன்ற அன்றைக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை சரியான முறையில் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இந்த வாழ்க்கை எதற்காக நாம் தந்திருக்கின்றோம் என்று சொல்கின்ற நேரத்தில் அல்லது ஹலகல் மௌத்த வல் ஹயாத், மனிதருக்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, அவன் எதிர்நோக்கியிருக்கக்கூடிய அந்த மரணம், இந்த இடை இடைப்பட்ட பிறந்திலிருந்து அந்த மரணம், இந்த இடைப்பட்ட காலத்தை பற்றி சொல்லி சொல்கின்ற நேரத்தில் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹசனு அமலா, உங்களிலே யார் அழகான நற்செயல்களிலே சேகரித்துக் கொள்கிறார்கள் என்ற ஒரு சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு நான் தரப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவூட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது நன்மையான காரியம் நம்மால் இயன்ற அளவை செய்து நாளை மறுமையில நரகத்துக்கு சென்று விடாமல் சொர்க்கத்துக்கு சொல்ல செல்ல வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கை சரியான முறையிலே நாம் கவனிக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் மூலமாக அல்லாஹ் நமக்கு நினைவூட்டுகின்றான். இப்படி ஏராளமான வசனங்கள் நமக்கு அறிவுரைகளை வழங்கியிருந்தாலும் கூட நபிகளாருடைய செய்திகளை ஹதீஸ்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸையும் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். திருமறை குர்ஆனை படிங்க, சிந்திங்க என்று நாம் ஒவ்வொருவரும் சொல்லிக் கொள்வோம். ஹதீஸை பற்றி ஒருவராக சொல்வோமா? ஹதீஸை பற்றி யாருமே அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஹதீஸ்னா என்ன, ஹதீஸ்ல நமக்கு சொல்லப்படக்கூடிய சட்டத்திட்டம் என்ன, எதற்காக இந்த ஹதீஸ் நமக்கு வந்திருக்கிறது என்பதை யாருமே புரிந்து கொள்ளாமல் தான் இன்றைக்கு இருக்கிறோம். திருமறை குர்ஆனுடைய சட்டத்திட்டத்தை நம்ம எடுக்கிறோம். திருமறை குர்ஆனுடைய சொல்லப்பட்ட உபதேசத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம். திருமறை குர்ஆன் எதை தடுத்து இருக்கிறதோ அந்த காரியத்தை செய்யாமல் இருக்கின்றோம். திருமறை குர்ஆன் எதை வலியுறுத்தி சொல்லுகிறதோ அந்த காரியத்தை செய்கின்றோம், சிந்தித்து செயல்பட்டிருக்கிறோம். ஆனால் ஹதீஸ்களை நாம் சிந்தித்து செயல்பட்டுக்கிறோமா? அதிகமாக சிந்திப்பதற்கு ஹதீஸும் ஒரு காரணமாக இருக்கிறது. நாளை மறுமையை மறுமையில சோனத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையில நாம் ஹதீஸை அதிகமாக சிந்திக்க வேண்டும். அது நமக்கு என்ன பாடம் கற்பித்து தருகிறது, நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது, எதில் நாம் கவனக்குறைவாக இருக்கின்றோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபி ஒரு உபதேசம் செய்கின்ற நேரத்தில் மக்கள் மத்தியில் சொல்கின்ற நேரத்தில் அதிகமாக என்னை தான் நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இது ஹதீஸை நீங்க சாதாரண நினைச்சு பாருங்களேன், ரசூலுல்லாஹ் தான் நேசிப்பு கொள்ளணுமா?
ரசூலுல்லாஹ் தான் அதிகமா விரும்பணுமா? அப்படிதான் மேலோட்டமா தெரியும். இதுடைய அர்த்தத்தை நாம் கவனித்து சிந்தித்து எதை சொல்கிறது என்று என்று நாம் புரிந்து கொண்டோம் என்றால், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நேசம் என்பது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது மட்டும் கிடையாது. இந்த நேசம் என்பது என்னை மட்டும் கட்டுப்பட வேண்டும் என்ற செய்தி தான் இதுல நம்ம சொல்லப்படுகிறது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மைன். உலகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் நம்பிக்கை கொள்ள முடியாது. இறை நம்பிக்கையாளர்களாக இருக்க இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களை பெற்றெடுத்திருக்காங்க, பெற்றோர்களை விட நேசிக்கணும். நாம் ஒருவரை நேசிக்கிறோம், பெற்றோர்களை விட நாம் நேசிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னை எப்படி நேசிக்கணும் என்றால் இந்த தாய் தகப்பனை விட நேசிக்கணும். நேசம் என்ன? இவருடைய சொல்லு கட்டுப்பட விட என்னுடைய சொல்லு கட்டுப்படணும், என்னுடைய வார்த்தைக்கு நீ நான் கீழ்ப்படணும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உன்னுடைய நண்பர், உன்னுடைய தோழர், உலகத்தில் அனைவரை விட நீ என்னை கட்டுப்பட வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அறிவுரை பாருங்க. இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கிறோம்? ரசூலுல்லாவை நேசிக்க வேண்டும், ரசூலுல்லாஹ் கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம வெறுமனே ரசூலுல்லாவை நம்ம நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹ் மீது அன்பு காட்டுறோம், அப்படி பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அர்த்தம் என்ன? நீ என்னை நேசிக்கணும், உலகத்தில் அனைவரை விட என்னை கட்டுப்படணும், அனைத்து மனிதரை விட என் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும். என் சொல்லுக்கு எதிராக உன்னுடைய தாய் நின்றாலும் சரி, உன்னுடைய சகோதரன் நின்றாலும் சரி, ஒட்டுமொத்த உலக மக்கள் ஒன்று திரண்டு நின்றாலும் சரி, நீ கட்டுப்படக்கூடாது. என்னை தான் நீ பின்பற்றணும், என்னை தான் நேசிக்கணும். அப்போதுதான் நீ நேசம் கொண்டால்தான், அப்போது நீ கண்ட நீ கடைபிடித்தால் மட்டும்தான், கட்டுப்பட்டால் மட்டும்தான் நீ என்னை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த நபி மொழியை நீ சிந்தித்து பாருங்க. உங்களுடைய மூளையில வைத்து சிந்தித்து பாருங்க. எதையெல்லாம் நம்ம இந்த தூ இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதரை விட யாருக்கு நம்ம நேசித்துக் கொள்றோம்? அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை விட நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஒரு திருமணம் வந்து விட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு ஓரம் கட்டுங்க. ரசூலா சொன்னது என்ன? எளிமையா பாருங்க திருமணம் சொல்லி. ஆனா ஊரு ரசூலாவுடைய சொல்லு கட்டுப்படாம ஊர் மக்கள் சொல்லக்கூடிய என்ன, முஹல்லா வாசல் செய்யக்கூடிய என்ன, மக்கள் எப்படி வெளியே அந்த காரியத்தை செய்கிறார்கள் அப்படித்தானே பார்த்து முடி எடுக்கிறோம். அப்ப ரசூல்லா உண்மையை நேசிக்கல. உண்மையிலே ரசூல்லா கட்டுப்படுறோம் என்றால் அனைத்து விதத்திலும் என்னுடைய பிறந்திலிருந்து என்னுடைய இறப்பு வரும் வரை எல்லா காரியமும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் முன்மாதிரி, அல்லாஹ்வுடைய தூதர் தான் நான் கட்டுப்படுவேன், தூதருக்கு எதிராக யாரு வந்தாலும் கூட நான் கட்டுப்பட மாட்டேன் என்ற உறுதிப்பாடோடு நாம் இருந்தோம் என்றால் நாளை மறுமையில தப்பிக்க முடியும். அதான் ரசூலா சொல்றாங்க, நீ மறுமையில நீ வெற்றி பெறணும்னா உனக்கு தரப்பட்ட அவகாசம் குறைவான வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் நீ கட்டுப்பட்டு நடந்தால் நீ மறுமையில தப்பித்துக் கொள்வ, சொர்க்கத்துக்கு போவ, இல்லைன்னா நீ கை சேதப்படுவ என்பதை அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துறான்.
அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மக்கள் எதெல்லாம் பிரிந்து போவாங்க, சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் வருகின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு செய்தியை பாருங்க. ஒரு மனிதர் உங்களை எந்த மதத்தில் எந்த கோபப்பட்ட ஒரு பேச்சையோ சண்டையோ வந்து விடுகிறது. அதனால் எந்த ஒரு சண்டையின் காரணமாக ஒரு நாள் பேசாம இருக்கிறான், ரெண்டு நாள் பேசாம இருக்கிறான், மூணு நாள் பேசாம இருக்கலாம், நாலு நாள் சாதாரண வரணுமா இல்லையா? ரசூலா கட்டுப்படணும்னா இந்த நபிமொழிக்கு நீங்கள் உயிரோட்டம் கொடுக்குறீங்கன்னா, உண்மையிலே இந்த ரசூலாவுடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாக வரும். அண்ணன் தம்பி மத்தியில பிரச்சனையா, அண்டை வீட்டார் மத்தியில பிரச்சனையா, உறவினர் மத்தியில பிரச்சனையா, தாய்க்கும் பிள்ளைக்கும் மத்தியில பிரச்சனையா, எல்லோருக்கும் மத்தியில பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை ரசூல்லாவுடைய வழிமுறை, ரசூல்லாவுடைய அந்த வழிமுறை என்ன கற்றுத்தருகிறது, இந்த செய்தி நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது, அதை நம்ம பார்க்கணும், சிந்திக்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐ யஹ்ஜுர அகாஹ ஃபௌக ஸலாஸ லயாலின், மூன்று நாட்களுக்கு மேல, மூன்று இரவுக்கு மேல நீ பேசாம இருக்க கூடாதுன்னாங்க. இனி குடும்பம் எல்லாம் பிரிஞ்சு கிடக்குதா? உறவினர்கள் எத்தனை பேர் பிரிஞ்சு கிடக்குறீங்களா? உங்களுடைய அண்ணன் தம்பியுடைய சொந்த ரத்த பந்தங்களை பிரிஞ்சு கிடக்குறீங்களா? தாய்க்கும் தந்தையுடைய உறவு வேண்டாம் என்று பிள்ளைகள் ஒதுங்கி போறாங்களா? எதனால்? உங்களுடைய சில வார்த்தையினால், உங்களுடைய சில பாவனத்தினால், அவருக்கு பிடிக்காத காரணத்தினால் அவர் வெளில போறாங்களே, அதை உணர்ந்து வேண்டும் என்றால் வேண்டாம், நம்ம மூன்று நாள் தான் எல்லை தந்திருக்கிறது மார்க்கம். இந்த நபிமொழிக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்றால் இந்த ஹதீஸை அதிகமாக சிந்தித்து நாம் கடைபிடிக்கணும்னா வேண்டாம், மூன்று நாள் நான் பேசாம இருக்க மாட்டேன், மூன்று நாள் நான் பேசாம இருக்கிற பரவாயில்ல, என்னுடைய கோபம், என்னுடைய ஆத்திரம், என்னுடைய அந்த மன நிம்மதிக்காக ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் இருந்துக்க, அது பிறகு நீ இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய நபிமொழி இருக்கக்கூடிய தருணத்துல நான் பேசாமல் இருந்தால் ரசூலா கட்டுப்படல, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தைக்கு நான் கட்டுப்படல, என்னுடைய மனேச்சுக்கு நான் கட்டுப்படுறேன். எனக்கு தூண்டுதலாக பேசாதே, போகாதே, சண்டையிட்ட பிறகு முகத்தலம் இழுக்காதே என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவருக்கு நான் கட்டுப்படுறேனே தவிர அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் கட்டுப்படல என்ற சிந்தனைக்கு நீங்கள் வர வேண்டும். அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மூன்று நாளுக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது. அப்ப இன்றைய காலம் முழுக்க பேசாம எத்தனை பேர் இருக்கிறோம்? நிறைய நம்ம ஆட்களை கேட்கக்கூடிய இடத்துல சண்டைகள் வருகின்ற அந்த சண்டையின் காரணமாக பிரிவினர்களை பிரிவினர்களாக இருக்கிறாங்களே, விசாரிச்சு பாருங்க. எல்லா குடும்பத்திலையும் ஒரு காரணத்தை சொல்லி எனக்கு முகத்தை பேச மாட்டேன்றான், அவன் என்னை மதிக்க மாட்டேன்றான், சின்ன சின்ன காரணத்தை முன்னிட்டு அதை பேசாம இருக்கிறோமே, அதை நினைத்து பாருங்கள். ரசூலாவுடைய சொல்லுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் ரசூலாவுடைய சொல்லுதான் நாளை மறுமையிலே நமக்கு வெற்றியை தேர்ந்தெடுக்கிறது என்றால் மூன்று நாள் கடந்த பிறகு என்னுடைய உள்ளத்திற்காக நான் கட்டுப்படக்கூடாது, என்னுடைய உணர்வுக்காக நான் கட்டுப்படக்கூடாது, என்னுடைய மனசு ஆறுதலுக்காக கட்டுப்படக்கூடாது, மறுமைக்காக நாளை மறுமையில இந்த உலகத்துல சேகரித்த நற்காரியங்கள் இழந்துவிடக் கூடாது என்றால் நான் இந்த நபிமொழிக்கு நான் கட்டுப்பட்டு என்னுடைய எல்லாத்தையும் நான் ஒதுக்கி இறைவனுக்காக வாழ்ற நிலைமைக்கு வரணும். இப்படி வாழ்ந்தா பிரச்சனை வருமா? சொந்த பந்தம் உருந்து அறுந்து போவோமா? நாம் பிரி பிரிஞ்சு இருப்போமா? தாய் பிரிஞ்சாலும் கூட அந்த பிள்ளைகள் பிரியாத அளவுக்கு அவங்க பார்ப்பாங்க. தாய் பிரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக பிள்ளைகள் பார்ப்பாங்க. கணவன் மத்தியில் மத்தியில் வரக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டலாம். அண்டை வீட்டாருக்கு நாளுக்கு நாள் அதிகமாக அண்டை வீட்டாரை நம்ம பெற்றிருக்கிறோமே. அண்டை வீட்டாரை பெற்று ரசூலுல்லாஹி ஒரு நேரத்தில் ஊசினி எனக்கு வசியத் செய்து கொண்டே இருந்தார்கள். எங்கே என்னுடைய சொத்துல பங்கிட்டு அவர்களுக்கு கொடுக்க நேரிடுமோ என்ற அளவுக்கு பயப்படக்கூடிய அளவிற்கு ரசூல்லா வந்து அண்டை வீட்டாரை பற்றி சொன்னார்களே. அண்டை வீட்டாரில் முகத்தை காட்டுருமா? பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுல சண்டை போடாத ஒரு மனிதன் பார்க்க முடியுமா? விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மாதிரி ஆட்கள் மட்டும் அந்யோன்யமா இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. தான் செய்த குழம்பு கூட அடுத்த அந்த வீட்டுக்கு கொடுப்பாங்க. நிறைய பேர் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதமான ஆட்கள் அண்டை வீட்டாரை பகைத்து கொண்டு தான் இருப்பாங்க. மேல் வீட்டுக்காரர் எதிர் வீடு எல்லாம் இருக்கக்கூடாது, பகைச்சிட்டு இருப்பாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க? நீங்கள் அணை அண்டை வீட்டாரை அதிகமாக நேசிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும். நீ இரவு நேரத்தில் ஏதாவது கால் குழம்பு நீ செய்தாலும் கூட உனக்கு பத்தலைன்னு தெரியக்கூட தண்ணீரையாவது சேர்த்து அவங்க குடும்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இன்னொரு இடத்துல சொல்லிற இடத்துல வசியத் செய்யக்கூடிய அளவிற்கு, உன் சொத்துல பங்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி அவங்க அறிவுரை சொன்னாங்க. ஆனா வசியத் செய்யல, உன் சொத்துல கூட பங்கு தான் கொடுக்க சொல்ல, அந்த அளவிற்கு அண்டை வீட்டுக்காரை நீ கவனிக்க வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிறைய செய்தி, இன்றைக்கு விபச்சாரம் எல்லாம் சர்வசாதாரணம் போயிடுச்சு. படங்களில, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பகுதியில் எங்கெல்லாம் கேட்ட கேள்விப்படக்கூடிய அளவிற்கு சர்வசாதாரணம் போகுது. இது ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி சபைக்கு ஒரு மனிதர் வரார், விபச்சாரத்தை பற்றி கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், விபச்சாரத்தை பற்றி நீங்க என்ன கருதுங்க, என்ன சொல்றீங்க? அப்ப ரசூலுல்லாஹி விபச்சாரத்தை கண்டிக்கிறாங்க, விபச்சாரம் செய்யக்கூடாதுன்றாங்க, நரகத்துக்கு போயிடுவோம் என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க. அப்போது அவர் சொல்றாரு, எந்த அளவுக்கு சொல் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, உம்முக்க உன் தாயிடத்து செய்வியா?
உன்னுடைய சகோதரியத்தை செய்வியா என்று ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க. ஒவ்வொரு படிப்படியாக கேட்கிறாங்க. அப்ப இல்லை இல்லை இல்லைன்னு மறுக்கிறாங்க. கடைசி அவருடைய நிலைமை மாற்றிக் கொள்கிறார்கள். விபச்சாரம் என்னுடைய வாழ்க்கையில நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதிப்பாடோடு இருந்து அவர் மரணிக்கிறார். எதை இன்னும் நோக்கி? வாழ்க்கை என்றால் இதெல்லாம் வரும், அந்த இந்த உலக வாழ்க்கையில் அது வேண்டாம், இது அறவர்க்க செயலு, நாளை மறுமையில நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும், இது வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி தடுக்கிறாங்கன்னு சொன்னால் என்னுடைய வாழ்நாளில் நான் இதை கொண்டு வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் பார்த்தார்கள். அதே மாதிரி நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல துவர துறவரம் விரும்பினாங்க. திருமணம் முடிக்காம அப்படியே இருந்துக்கலாம என்று நினைத்தார்கள். எதற்காக? மார்க்கத்திற்காகத்தான். நம்ம ஆள் மாதிரியெல்லாம் கிடையாது, மார்க்கத்திற்காகத்தான் நான் திருமணம் முடிக்காம இருந்துக்கலாம் முடிவு எடுக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி கூப்பிட்டு அறிவுரை சொல்றாங்க, எதுக்குப்பா, எதுக்காக இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிற என்று ரசூலுல்லாஹி காலத்துல மூன்று நபித்தோழர் ரசூலுல்லாஹி மனைவிமார்கிட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்கும் என்பதை ஐஷா நாயிடத்தை கேட்கிறாங்க. அப்புறம் ஐஷா நாயகி சொல்லுவாங்க, நோன்பு வைப்பாங்க, சில நாட்கள் நோன்பு விடவும் செய்வாங்க, இரவு நேரத்தில் நின்று வணங்குவாங்க, சில நேரத்தில் தூங்க செய்வாங்க. இது மாதிரி ரசூலுல்லாஹி வந்து சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப இந்த மூன்று தோழர்கள் முடிவெடுக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, அவங்க செஞ்சது கம்மி தான், பரவாயில்லை. ஆனால் நாம் அதிக அதிக விட அதிகமான அந்த வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதற்காக முடிவெடுக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு ஆளும் நான் நோம்பு, நாம் வாழ்நாள் முழுக்க நான் நோம்பு வைக்கிறேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. இரவு முழுக்க நான் தூங்க மாட்டேன் தொழுற அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு மனிதன் சொல்றாரு, நான் காலம் முழுக்க திருமணம் நான் செய்ய மாட்டேன். ரசூலுல்லாஹி கூப்பிட்டு மார்க்கத்திற்காக தானப்பா அப்படின்னு சொல் சரின்னு சொல்லல, கூப்பிட்டு சொல்றாங்க, இன்னி அத்காக்கும் லில்லா, உங்களை விட நான் அதிகமாக அல்லாஹ்வை பயப்படுகின்றேன். பயப்படக்கூடிய விதத்தை அல்லாஹ்வை பயப்படுகிற விதத்துல என்னை விட யாரும் பயப்பட முடியாது, அந்த அளவுக்கு பயப்படுறேன். நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன், மனைவியோட சேர்ந்து வாழ்ந்து இருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி அவங்க துறவரம் திருமணமே வேண்டாம் என்று நினைத்தவர்களுக்கு அவருக்கு அறிவுரை சொல்றாங்க என்றால், இதை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? திருமணம் இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கையில எல்லா தவறுகளும் அவன் செய்வான். அந்த தவறுக்காக நரகத்துக்கு சென்றுவிடக் கூடாது என்றால் இவனுக்கு ஒரு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் திருமணம் அவசியம் என்று ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்தார்களே, இந்த திருமணத்தை எப்படி நபிகளாருடைய காட்டி தந்த முறையில் இருக்கிறதா? இல்ல. அப்ப நபிகளாம் ஸல்லல்லாஹு காலத்துல நிறைய செய்திகள் பார்க்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி காலத்துல இன்னொரு நபி தொடருவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நான் அசல் செஞ்சுக்கிட்டோமான்னு கேட்கிறாங்க, குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுக்கிட்டோமான்னு கேட்கிறாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுக்கல. இன்றைக்கு நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நாம் சவியேற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக இது சொல்லப்பட்டது, ஏன் நம்முடைய வாழ்க்கையில இது மாதிரியான மாற்றத்தை நாம் கொண்டு வரோம் என்று கொஞ்சம் உரசி பார்த்தோம் என்றால் ஹதீஸை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை உடனே நபி தோழர் அந்த நபி தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கொடுத்த எந்த ஒரு உறுப்பையும் ஆற்றக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபி தோழருக்கு சொன்னார்களே. அப்ப நினைச்சு பாருங்கள், இதை எந்த அளவிற்கு சொன்னார்கள்? நீ இந்த உலகத்துல இது வழங்கப்பட்டது, நீ சோதிக்கப்படுற அந்த சோதனை நீ கரெக்டா நடந்துக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமைக்காக சொன்ன சில செய்திகளை பார்க்க வேண்டும். நம்ம உலக வாழ்க்கையில நீண்ட பார்த்துட்டு போனா நிறைய செய்திகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமையை நினைத்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்த்தால் நிறைய இருக்கிறது. ஒரு சில செய்தியை நம்ம பார்க்கும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சிந்திக்க அளவுக்கு தூண்டுறாங்க. ஒரு ஆட்டை, செத்த ஆட்டை பார்க்கறாங்க. இந்த செத்து செத்து போன ஆட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இதை யாராச்சும் எடுத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்றாங்க. விலைக்கு வாங்கிடுவீங்களா? செத்து போன ஆடையும் நாங்கள் வாங்க மாட்டோம், யாருமே நான் வாங்க மாட்டேன், மற்ற ஆளும் வாங்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதான்ப்பா துன்யாவுடைய வாழ்க்கை, இந்த ஆட்டுக்கும் உங்களுக்கு எந்த சம்மதம் இல்லையோ அதே மாதிரி இந்த வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை தான். மறுமை என்பது நிரந்தரமாக அழிவில்லாத ஒரு வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு ஆடு செத்த ஆடு மாதிரிதான், நீ வாழ்ந்து கொஞ்ச நாள் மறைஞ்சு முடிஞ்சு போச்சு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திப்பதற்காக அந்த ஒரு ஆட்டை காட்டி நினைவுபடுத்துறாங்களே, இதை நினைத்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய தோழர்கள் நிறைய பகுதிகளுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படி போயிட்டு வரக்கூடிய விதத்துல ரசூல்லா அவங்களுடைய நிலைமையை பார்க்கறாங்க. நிலைமை பார்த்தா பாய்கள் அவர்கள் படுக்கக்கூடிய அந்த கயிறு பார்த்தா உடம்புல முதுகுல இருக்கக்கூடிய எல்லா அப்படியே அச்சிட்டு இருக்கிறது. உமர் அலி பார்க்கறாங்க. பார்த்தோட அல்லாஹ்வுடைய தூதரை, என்ன வாழ்க்கை வாழ்றீங்க, ஒரு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்திற்காக ஒரு ஒரு பாயை நான் தயார்படுத்தி கொடுக்கட்டுமா? பக்கத்து நாட்டுடைய அரசரெல்லாம் வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை பார்த்தால் எவ்வளவு உச்சகட்டத்தில் இருக்கிறது, உங்களோட உங்களுடைய நிலைமை பார்த்தால் இப்படி இருக்கிறது என்று உமர் அலி அவர்கள் சொல்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை, எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்னப்பா இருக்கு உறவு இருக்கிறது, என்னுடைய முகத்தை முதுகை பார்த்து நீ முடிவு எடுக்கிற, இதெல்லாம் ஒரு அற்ப உலகம். அவருடைய வாழ்க்கை உயர்ந்தமாக இருந்தாலும் சரி, நான் மரணித்து போகக்கூடியவன், எனக்கு அவசியம் இல்லை, நான் கடந்து செல்வதற்கு இதே போதும் என்று சொல்றாங்க. நம்முடைய வாழ்க்கை ஒண்ணுக்கு ரெண்டு கட்டில் மூன்று கட்டில் வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாவை நினைத்து பார்த்தால் சொத்துக்களை சேர்த்துவதற்கு ஆசைப்பட மாட்டோம், பொருட்களை வாங்குவதற்கு ஆசைப்பட மாட்டோம். அந்த மாதிரி ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மறுமை வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் இது ஒண்ணுமே கிடையாதுப்பா, இந்த வாழ்க்கைக்கா எனக்கு வாங்கி தருங்கிறது முடிவு எடுக்கிற வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப மறுமை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை தான் நாம் கவனிக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு செய்திகளை நாம் பார்த்தோம் என்றால் நாளை மறுமைக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு நம்முடைய வாழ்நாள சில சோதனைகள் வரும். இந்த சோதனைக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவு என்ன தெரியுமா? சே, மரணிச்சா நல்லா இருக்குமே, இறைவன் மௌத்து கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு போறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அப்படியெல்லாம் நீ கேட்காது, மௌத்து கொடுத்துடுன்னு கேட்காது. அப்படி நீ கேட்கக்கூடியதா இருந்தால் அல்லாஹும்ம அஹினி மா கானத்தில் ஹயாத்து கைரல்லி, இறைவா இந்த உலக வாழ்க்கையில என்னை வாழ்வதற்கு சிறந்ததாக இருந்தால் என்னை வாழச் செய், இல்லை என்றால் ஒத்த வஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரல்லி, இறைவா நான் மரணிப்பதே சிறந்ததாக இருந்தால் என்னை மௌத்து கொடு. இப்படி கேளு, டைரக்டா மௌத்து கொடுன்னு கேட்க ரசூல் சொல்றாங்க. வாழ்வது சிறந்தா வாழவை, மௌத்தா போவதுதான் சிறந்தா மௌத்த செய்ய. இப்படிதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க கற்றுக் கொடுக்கிறார் சொன்னால் எந்த நேரத்திலும் கூட மௌத்தை விரும்பக்கூடாது, மௌத்தை எதிர்பார்த்து இருக்க வேண்டும் என்று சொன்ன ரசூலுல்லாஹி சொன்னாங்க. மௌத்து கொடுத்துருன்னு கேட்கக்கூடாது, அந்த அவகாசம் இறைவன் தரக்கூடிய அவகாசத்துக்கு தயாராகணும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு நம்ம போறோம், எத்தனை நம்முடைய வாழ்க்கையில சருகல் ஏற்படுகிறது. நம்ம வழி தவறி போகக்கூடிய வாழ்க்கையில் எத்தனை பேர் இருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போறோம், வழி தவறி போயிட்டே இருக்கிறோம். இப்படி எந்தெந்த தவ வழி தவறி போறோம், சிலரை முட்டாளாக்குறோம், சிலரை ஏமாத்துறோம். நம்முடைய வாழ்நாளில் நிறைய இருக்கா இல்லையா? இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கையில இது கொண்டு வந்துடக்கூடாது. நீ கவனிச்ச கவனமா இரு. உன் வீட்டை விட்டு நீ வெளியேறக்கூடிய நேரத்தில் நீ அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டு போ. எப்படி பிரார்த்தனை என்றால், பிஸ்மில்லாஹி ரப்பி அவுது பிக்க, இறைவா உன்னுடைய பெயரை கொண்டு நான் வெளியேறுகின்றேன், மின் அன் அதில்ல, நான் செருகி விடாமல் இருப்பதற்கும். ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் செருகி தானே போறாங்க, கீழே விழக்கூடியது காரணம் இல்ல, ஏதோ ஒரு வழியில சருகி விடுறோம். இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அன் அதில்ல நான் சருகி விடாமலும், அவ் அலில்ல வழி தவறி செல்லி விடாமலும், அவ் அதுலம யாரையும் அநியாயத்தை அநியாயத்தையும் செய்யாமலும், அவ் உதுலம பிறரை நான் அநியாயம் செய்யக்கூடாது என்பதையும், அவ் அஜ்ஹல யாரையும் நான் முட்டாளாக கூடாது. அவ் யுஜ்ஹல அலைய, பிறர் என்னை யாரும் முட்டாளாக கூடாது. இறைவா உன்ட்ட நான் பாதுகாப்பு தேடி போறேன்னு சொல்லி நீ செஞ்சுட்டு போற ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அப்படி செய்வீங்களா? மற்றவரை இலகாரமா பார்ப்பீங்களா? அவனை நோயினை தருவீர்களா? இதோ இந்த பாதிப்பை ஏற்படுத்த மாதிரி நடப்பீங்களா? இதெல்லாம் நபிகளாருடைய பொன்மொழியில் இருக்கக்கூடிய செய்திகள். சிந்தித்து பார்த்தாலே நிறைய தவறுகள் நம்மை விட்டு விலகுவதற்கு நிறைய அம்சங்கள் இருக்கிறது. இதை நம்மை வாழ்க்கையில புரிந்து நம்முடைய வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்கள் இருக்கிறதோ, ஒரு ஹதீஸை நபிகள நபிகளுடைய செய்திகள் நமக்கு கிடைக்கிறது சொன்னால் அது எதெல்லாம் நமக்கு பயன் இருக்கிறது, எதெல்லாம் நமக்கு எதெல்லாம் துறையில நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சிந்தித்து செயல்பட்டு நாளை மறுமையில வெற்றிக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிவானாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நமக்கு வழங்கப்பட்ட இந்த ஜும்மா என்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நமக்கு நிறைய மாற்றங்களையும் படிப்பினை தரக்கூடியதாக இருக்கிறது என்பதனை, அதை அதிகமாக சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனையும் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இத்தகைய உரையை நாம் அமைத்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கான மட்டும்தான் லட்சியமாக கொண்டிருந்தாங்க. சஹாபாக்களுக்கும் கூட அதுதான் அறிவுரை சொன்னாங்க. வாழ்க்கை என்பது அற்பமான வாழ்க்கையை நீ பெற்றிருக்கிற, அந்த வாழ்க்கையிலிருந்து நீ நீ மறுமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நீ கவனமாக இருந்து கொள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மரணத்தை நீ அதிகமாக நினைவு கூறுன்றாங்க. எதற்காக? உன்னுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது கபரு ஜியாரத் செய்யுன்னாங்க. உங்களுடைய மரணத்தை பிறருடைய மரணத்தை பார்க்கின்ற நேரத்தில் உங்களுடைய அந்த மரணத்தை நினைவு போக பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரத்தில் தூங்க செல்கின்ற நேரத்தில் உங்களுடைய தூக்கம் அல்லாஹ் பிஸ்மில்லா அமூத்து என்றெல்லாம் சொல்லி முடித்த பிறகு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வாசகத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்க. எந்த அளவுக்கு இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள் என்பதனை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எல்லாத்தையும் உங்களுடைய துவாக்கள் பேச்சுக்கள் எல்லாம் முடிஞ்சாச்சா, இந்த துவா சொல்லி முடிச்ச பிறகு யார்கிட்ட பேசக்கூடாது, அப்படியே தூங்கணும் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி வரு வருகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இறைவா ஹலக்த நஃப்ஸி, இறைவா இன்னும் நீ தான் படைச்சிருக்கிற, படைச்சவன் அவன்தான். அது ரசூலுல்லாஹி சொல்றான்னா கலக்த நப்சி, என்னை நீனே படைச்சிருக்கிற, வாந்த தவஃபாஹா, என்னுடைய மரணமும் உன்கிட்ட தான் இருக்கிறது, யார்கிட்ட கிடையாது. படைச்சதும் உன் நீ தான், என்னுடைய மரணம் உன் கையில தான் இருக்கிறது. லக்கமமா துஹா மஹியாயா, என்னுடைய மவுத்து இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அது உனக்குரியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன் அஹ்யைத்துஹா, இறைவா நான் தூங்கக்கூடிய நேரத்தில் காலையில் எந்திரிச்சு விட்டால், உயிரை கொடுத்து விட்டால், வயின் சொல்ற ஃபஹ்ஃபதுஹா, என்னுடைய வாழ்க்கையை நீ பாதுகாத்துக்க. ரசூலுல்லாஹி கேள்றாங்க. இரவு நேரத்தை தூங்கக்கூடிய நேரத்தில் சில பேர் பார்க்கலாம், தூங்கக்கூடாது காலை எந்திரிச்சு மாட்டாங்க, தூங்கிடுவாங்க, அப்படியே மவுத்தாக வந்துடுவாங்க. ரசூலுல்லாஹி மவுத் எப்படி வேணாலும் வரும் என்பதற்காக நினைவு கூர்றாங்க. இரவு நேரத்தில் அதிகமாக இதை நினைத்து பார்த்து நீங்கள் ஓதி ஓதி தூங்குங்க அப்படின்னு சொல்லின்றது சொல்றாங்க. இன் அஹ்யைத்துஹா, நான் என்னை காலையில என்னுடைய உயிரை நீ திருப்பி கொடுத்து விட்டால், ஃபஹ்ஃபதுஹா, என்னுடைய என்னை நீ பாதுகாத்துக்கொள் என்று ரசூலுல்லாஹி சொல்றாங்க. வைன் அமத்தஹா, என ஒரு வேளை நீ மூத்தாக்கி விட்டால், தூங்குற ஒரு சிறிய அந்த மௌத்து தான் அது, நான் ஒரே சில அப்படியே தூங்கிட்டா மர மௌத்தாகி விட்டால், அப்போது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஃபக்ஃபிர் லஹா, என்னை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, உன்கிட்ட நான் ஆஃபியத்தை தேடுறேன், ஆரோக்கியத்தை நான் தேடுறேன், இந்த உலக வாழ்க்கையில் வாழ்வதற்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். மௌத்து கொடுத்தா பாவத்தை மன்னிச்சிடு, அதே மாதிரி மறுபடியும் உயிரை கொடுத்தா நீ பொறுப்பேற்றுக்க, இந்த உலக வாழ்க்கை நீ சரியான முறை என்னை கொடு என்று ரசூலுல்லாஹி கேள் என்று சொல்றாங்க. இது போன்ற பிரார்த்தனைகள் நம்முடைய உள்ளத்துல வைத்துக்கொண்டு சிந்தித்து காலையில் எழுந்துருவோமா இல்லையோ, அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது என்றெல்லாம் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வல்ல இறைவன் அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.